ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கொளுத்தி போட்டாருங்க. ஸோ அது கொளுத்தி போட்டதுலேருந்து வீடே வந்து பற்றிக்கிட்டு எரியுது அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் வந்து அதிர்ச்சி கொடுத்ததுனால நம்ம ஜாக்குலின் வந்து தனித்து விடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ தனித்து விடப்படலை ஆக்சுவலாக. இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் ஓகே, நாமினேஷன் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஜாக்குலின் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த பார்ட்டிசிபேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கேர்ள்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அது ஏன் ஜாக்லின் வந்து பண்ணல அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதாவது கேம் ஆடலாம், எல்லாமே கேமு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து செய்கிறது இந்த இடத்தில் கொஞ்சம் ஏமாற்றம் அளிக்குது. ஏன்னா பிக் பாஸ் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, ஒரு ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு வீடு பிரித்தோமே, என்ன எல்லாம் ஜாலியாக அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க, மொதல் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து இந்த சைடு வந்து நிற்கணும், இந்த சைடு இன்னொருத்தன் நிற்கணும். யார் யார் எப்படி இப்படிலாம் வந்து பண்ண போகிறீங்க? ஏன்னா பெண்கள் பெண்கள் வீடு தான், ஆண்கள் ஆண்கள் வீடு தான். அதுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வருஷம் நான் உள்ளே வரேன் அப்படின்னா அதில் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் நீங்கள் உள்ளே வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து கடுமையாக்குங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு அதிரடியாக ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டார். ஸோ அது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது நமக்கே, என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எனக்கும் வந்து அதுதான் வந்து தோணுச்சு. சரியா, என்னடா அது இப்படிலாம் வந்து இருக்குமா, இப்படிலாம் வந்து யோசிக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம். ஏன்னா இந்த சீசனே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு 24 மணி நேரத்தில் ஒருத்தன் வந்து எலிமினேஷன் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு சச்சனா எலிமினேட் பண்ணி விட்டாங்க. சரியா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பொண்ணே வந்து வாண்டடாக வந்து காம்படேட்டிவாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுச்சு. பட் இந்த ஒரு விஷயத்தில் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ பாய்ஸ் இதில் தான் கிச்சன் இருக்குங்கிறப்ப கிச்சனில் இருக்க எல்லா இதுவும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கேர்ள்ஸ் வந்து வேறு மாதிரி பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் தான் வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து கடுமையாக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே ஜாக்குலின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணாலும் எனக்கு வந்து எந்த ஒரு பாயிண்ட்டும் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. நான் வந்து நாமினேஷன் அவங்க வந்து வாபஸ் கொடுக்கணும், நான் வந்து அதை கொடுக்க முடியாது. சரியா, அது வந்து நான் நினைக்கிற ஆள் தான் நாமினேட் பண்ணணும். சரிங்களா, நான் ஆண்களை நாமினேட் பண்ணாமலாம் வந்து இருக்கவே முடியாது, எனக்கு வந்து நாமினேட் பண்ணணும் அப்படின்றத அவங்க இன்னமும் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ ரூல்ஸ்லாம் வந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து எனக்கு இம்ப்ளிமெண்டேஷன் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. ஸோ சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் இது வரைக்கும் பண்ணதெல்லாம் ஓகே, இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறதுன்னு சொல்கிறப்ப நீங்கள் வரல அப்படின்னா வந்து இதாயிரும் அப்படின்றோடனே, இல்லைங்க நான் கன்ஃபெஷன் ரூம் போகணும், எனக்கு இதை பற்றி ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும், கிடைச்ச பிறகு வேணால் நான் வந்து சில விஷயங்கள் வந்து ஆடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து லைட்டாக அவங்களுக்கு வந்து கண் கலங்குது. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு என்னடா அது அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்க ஒரு விஷயம் பண்ணி ஒரு வைராகியமாக இருந்துட்டாங்கல்ல, இப்போ அடுத்து அதை வந்து பேக் அடித்தோம் அப்படின்னா என்னடா அது அப்போ கண்டெடுக்காத பண்ண ஆயிரும், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் கண்டென்ட் பண்ணுறேன், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ற மாதிரி ஜாக்குலின் வந்து கடைசி வரைக்கும் இதை பண்ணுறது அப்படிங்கிறது. ஏன்னா சௌந்தர்யா அவ்வளோ சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீ இப்படிலாம் வந்து பண்ணாதீங்க, டிஸ்கஷனுக்காச்சும் வாங்க அப்படின்ற மாதிரி. பட் அதுக்கும் வர மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் டிஸ்கஷனில் வராங்க. ஏன்னா புது புது ரூல்ஸ்லாம் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படணும். இப்போ ஒரு விஷயம் தப்பு பண்ணாங்கன்னா அது வந்து வேற மாதிரி நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி கேர்ள்ஸ் டீம் வந்து பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, கன்செஷன் ரூம் போகணும் அப்படின்னா மொதல் ரூலே சரியான ரூலு, நாமினேஷனை நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும். நாமினேஷன் யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருந்தோம்ல, அதை நீங்கள் கொடுக்கணும். அடுத்து ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப, ஆக்சஸ் பண்ணுறப்ப எங்ககிட்ட நீங்கள் கேட்டு தான் பண்ணணும், சரியா? அடுத்து நாங்கள் செய்கிறத நீங்கள் செய்யணும் அப்படின்னா தான் நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். லிவிங் ரூமில் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி போகிறாங்க. இந்த சைடு கிச்சன் கண்ட்ரோலில் இருக்கிறனால தண்ணி வேணும்னா கூட எங்ககிட்ட வந்து நீங்கள் நிற்கணும், எங்கள் ஆள்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி பாய்ஸ் சைடில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுறாங்க. அப்போ முத்துக்குமரனுக்கும் ஃபேட்மேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில பஞ்சாயத்து வருது, என்னங்க பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது மனித நேயம் அப்படின்றதுல முத்துக்குமரன் வந்து சில விஷயங்கள் வந்து அடாப்ட் பண்ணி பேசுகிறாரு. இல்லை அதெல்லாம் வேணாம் சார், நல்லா இருக்காது, நம்ம வந்து கொஞ்சம் ஹியூமனிட்டி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எதுக்கு சார் கேமில் ஹியூமனிட்டி, கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரவீந்தர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சு பேசும் பொழுது, உங்களுடைய ஹியூமனிட்டி எனக்கு வந்து புரியுது, பட் இருந்தாலும் இந்த கேமுக்கு அதெல்லாம் செட் ஆகாது சார் அப்படின்ற மாதிரி ரவீந்தர் வந்து புரிய வைக்கிறாரு. பட் இருந்தாலும் ஓகேனே, பட் தண்ணி விஷயத்தில் நம்ம விளையாட வேணாம். தண்ணியில் வந்து அர்ணவ் என்ன சொல்கிறாருன்னா, தண்ணியே கொடுக்காம பண்ணிடுவோம் ஓவரா பண்ணாங்கன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, அதில் கேம் ஆடலாம், பட் அது வந்து கொடுக்காம, ஏன்னா அது வந்து அது அடிப்படை தேவை அது. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து தலையிடுறதுக்கு உரிமையே கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டச்சி அடிக்கிறாப்புல. ஸோ அது வந்து பயங்கரமாக இருந்தது. ஏன்னா பிக் பாஸ் இப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ் வைக்கும் பொழுது இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ரூல்ஸில் அடாப்ட் பண்ணும் பொழுது எப்படி இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதே தெரியாமல் நமக்கும் வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருந்தது. என்னடா ஆரம்பத்தில் டெய்லி இப்படி ஒரு கண்டென்ட்டா அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுது. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து ஃபாஸ்ட்டாக எல்லா டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. தீபக் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம் ஜி. பட் பேசிக்காக நம்ம ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நிறைய வாங்கணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ஒரு எலிஜிபிளான ஒரு இது கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அதை விட ரெண்டு டவுன் பண்ணி தான் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு டிஸ்கஷன், இன்னும் முடிவு பண்ணல, என்னென்னலாம் வந்து ஃபைனலாக இருக்குது அப்படிங்கிறத யாரும் வந்து முடிவு பண்ணல. சரியா? அடுத்து அப்படியே ஆப்போசிட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைடு டப்புன்னு ஏடா அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது இங்கே அதுக்கு மேலே ஒரு சீன் வந்து கிரியேட் ஆகுதுங்க. என்ன அப்படின்னா பெண்கள் சைடில் மொத சச்சனா தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு, இந்த மாதிரி நாமினேஷன் நான் வந்து பறிக்க போகிறேன், சரியா, உள்ளே வரணும் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ரூமுக்கு. அப்புறம் வந்து நம்மக்கிட்ட கேட்காம எதையுமே அவங்க வந்து செய்யக்கூடாது. அப்படி ஏதாவது செஞ்சாங்க, மீறி காலை வச்சாங்க அப்படின்னா தண்டனைகள் வந்து வேற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போடுறாங்க. அப்போ ஆர்ஜே ஆனந்தியும் வந்து இதெல்லாம் வந்து டிஸ்கஷனில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரியா? டிஸ்கஷன்ஸ்லாம் எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி. இதில் இந்த மிச்சர் சாப்பிட்ற குரூப்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஒன்றுமே பண்ணாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்க குரூப்பில் அந்த அன்ஷிதா சொல்லலாம், சுனிதாலாம் வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி மாதிரி சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு இன்புட்ஸும் வரமாட்டேங்குது. ஸோ இதில் மேக்ஸிமம் பேசுறது வந்து சச்சனா, தர்ஷா குப்தா, அப்புறமா அந்த ஆர்ஜே ஆனந்தி, இவங்க தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. தவிர மிச்சம் யாருமே வந்து வாயை திறக்க மாட்டாங்க. பாய்ஸ் இதுலேயும் வந்து விஜய் விஷால்லாம் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. முத்துக்குமரன், ரவீந்தர், அர்ணவ், அப்புறம் தீபக், இந்த மாதிரியான இன்புட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. அருண் கூட அப்பப்போ வந்து தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ இப்போ கொஞ்சம் ஐடென்டிஃபை ஆகுது, மிக்சர்ஸ்லாம் கொஞ்சம் வந்து வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக வருது அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு என்ன அப்படின்னா, தர்ஷா குப்தாக்கும் தீபக்கும் வந்து ஃபயர் ஆயிடுச்சு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தப்ப தர்ஷா குப்தா பேசினாங்க. அதுக்கடுத்து இந்த ஃபேட்மேன் அண்ட் தீபக் வந்து ஒரு ப்ரோக்ராமை அனௌன்ஸ் பண்ணி பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கு இவங்க வந்து நான் பேசுனது சரியாக பேசலை, இன்னும் கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இல்லைங்க அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கான அந்த வாய்ப்பே வந்து கொடுக்கல. கொடுக்காம என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே பார்சல் பண்ணி பிட்டன் பார்சலாக பண்ணிவிட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட்டு எனக்கு இது மாதிரிலாம் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த பொண்ணு பேசவே இல்லை. சரியா, அதுக்கடுத்து மைக் புதுசாக மாற்றிட்டு வந்து அந்த பொண்ணு வந்து பேச வர்றப்ப என்ன ஹர்ட் ஆகிட்டீங்களான்னு ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, ஆமாம் நான் பேச நினைக்கிறப்ப நீங்கள் வந்து ஹர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், சரி சாரிமான்னு சொல்லி தீபக் பேசிடுறாரு. உடனே சொல்கிறாங்க தர்ஷா, இந்த மாதிரி கண்டென்ட் கொடுப்போம் எதிர்பார்த்தீங்க, பட் சாரி கேட்டாங்க, நாங்கள் சாரி கொடுத்தோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்க்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த வீட்டில் தீபக், தர்ஷா, சச்சனா, ஜாக்குலின் இந்த மாதிரி ஒரு சில பேர்கள் மட்டும்தான் கொஞ்சம் இருக்காங்க. ஆர்ஜே ஆனந்த் இந்த மாதிரி குரூப் தான் வந்து பேசுறதுக்கு தயாராக இருக்காங்க. மிச்சம் எல்லாருமே கண்டென்ட்டுக்கு கொஞ்சம் டிராகிங்காக பின்னாடி தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தம் தெரிக்க விட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி டைமென்ஷனில் இந்த கேம் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன ரூல்ஸ் வந்து ஃபைனல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. சரிங்களா? அடுத்து தனித்து விடப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஜாக்குலின் அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து அவங்களா வந்து ஒரு சில விஷயம் பண்ணுறது. இதுக்கு வந்து அவங்க ஆக்டிவாக டிஸ்கஷனுக்கு போகணும். பட் போகாமல் வெளியே உட்காந்துருக்கிறது ஜாக்குலினோட தவறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.